அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளா விபரகாத்தூர் இன்று அனைவரும் அறிந்த விடயம் இன்றைய நாட்டின் காலநிலை அதாவது சீரற்ற காலநிலை காரணமாக முழு நாட்டிலும் பல இடங்களிலிருந்து வரும் வீடியோக்கள் புகைப்படங்கள் பல கவலைக்கிடமான செய்திகளை கேட்கும் போது மிகவும் மனசுக்கு வருத்தமாக இருக்கின்றது இந்த காலநிலையின் பாதிப்புகள் இன்னும் இரண்டு மூன்று நாட்களுக்கு நீடிப்பதாகவும் செய்திகள் வந்திருப்பது அனைவரையும் மிகவும் கவனத்தோடும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையாகும் அதே நேரம் நாங்கள் இப்படியான சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு அல் குரு ஆன் ஹதீஸ் ரசூல் சல்லாம் அலி வல்லாம் அவர்கள் காட்ட பல வழிமுறைகளையும் நாங்கள் கடைபிடிப்பது இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கின்றது அதாவது இயற்கை என்பது அல்லாஹ்வின் அருள் இயற்கையின் மாற்றங்கள் மனித வாழ்விற்கு இன்றியமையாதவை அதன் நன்மைகள் எந்தளவு மனிதனுக்கு பயன்படுகின்றதோ மனிதனுக்கு எவ்வளவு கண்குளிர்ச்சியையும் உள்ளத்தை கொள்ளை கொள்ளக்கூடிய காட்சிகளாகவும் காட்சி அளிக்கின்றதோ பயன் தருகின்றதோ அதே போல் அதன் அடுத்த பக்கம் காலநிலை சீரற்ற தன்மையின் போது அதன் அனர்த்தங்கள் ஏற்படும் நிலையில் மக்களுக்கு பாரதூரமான விளைவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைகின்றது எனவேதான் ரசூசல்லாம் அவர்கள் அந்த நிலைமைகளின் போது நாங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டி இருக்கின்றார்கள் எனவே எல்லா விடயங்களிலும் மனிதனுக்கு இரு பக்கங்களும் இருக்கின்றன நன்மையும் இருக்கின்றன தீமையும் இருக்கின்றன எந்த அளவு அது அதிர்ஷ்டமாக எங்களுக்கு அமைகின்றதோ அதே போல் ஒரு சந்தர்ப்பத்தில் அதே துரதிர்ஷ்டமாக அமையக்கூடியதாக இருக்கின்றது எனவே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாவையே நாடக்கூடியவர்களாக அல்லாஹ்விடமே உதவி தேடக்கூடியவர்களாகவும் இந்த அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்குமான முயற்சிகளை முன்கூட்டியே செய்து கொள்ள கூடியவர்களாகவும் அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு மனிதர்களாகிய யாரும் நாங்கள் யாரும் காரணமாக இருந்தது கூடாது என்பதிலும் கரிசனையோடு நடந்து கொள்ள வேண்டும் அதனையும் தாண்டி அதற்கு மேற்கொண்டு வருவது அல்லாவின் நாட்டமே ஆகும் எனவே நாங்கள் அனர்த்தங்களின் போது கஷ்டப்பட்டவர்கள் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகவும் இழப்பீடுகள் ஏற்பட்டவர்களுக்கு அவர்களுக்கான மன ஆறுதலை கொடுத்து மற்றவர்களது அரவணை போடு அவர்களது கஷ்டமான துன்பமான விடயங்கள் பங்கு கொள்ளக்கூடியவர்களாகவும் மனிதர்களையும் ஆக்கி வைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து மழை பெய்யும் போது இறைவா பயன்மிக்க மழையை பொடிய வைப்பாயாக என்ற துவாவை அஹ் ஓதிக்கொள்வது மிகவும் சிறந்ததாக அமையும் இப்னு அறிவிக்கிறார்கள் காற்று கடுமையாக லக்ஹன் என்ற துாவை ஓடிக்கொள்ள வேண்டும் இறைவா இந்த காற்று தண்ணீரை சுமந்ததாக இருக்கட்டும் தண்ணீரற்ற வறண்டதாக இருக்க வேண்டாம் இது தபரானி இப்னு வைகி பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது துன்பங்கள் கஷ்டங்கள் ஏற்படும் போது இந்நாளில் என்ற வார்த்தையை நாங்கள் அடிக்கடி கொள்ள வேண்டும் நாம் அல்லாவுக்காகவே உள்ளோம் அவனிடமே திரும்பிச் செல்வோராக இருக்கின்றோம் சூரா அல் பக்கரா நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம் அல்லாஹ் என் அனைவருக்கும் நல்லா புரிய வேண்டும் என்றும் பிரார்த்தித்து விடுகிறேன் அஸ்லாம் அழைக்கும்